Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாளய அமாவாசை இப்பொழுது நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தின் விசேஷ நாட்களில் ஒன்று மகாளய அமாவாசை. புரட்டாசி மாதத்தின் முதல் பதினைந்து தினங்கள் மகாளய பட்சம் என்று அழைக்கப்படுகிறது. தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாத அமாவாசை அன்று பித்ருக்கள் தங்களுடைய உலகங்களிலிருந்து புறப்பட்டு புரட்டாசி மாதம் இப்பூ உலகிற்கு வந்து சேர்வதாக ஐதீகம் சொல்கின்றது. புரட்டாசி மாதம் அமாவாசை தினம் வரை அவர் நம்மோடு தங்கியிருப்பதாக ஒரு ஐதீகம். எனவேதான் அந்த பதினைந்து தினங்களும் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ள மேற்கொள்ள வேண்டும் என்று நம் முன்னோர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் அனைவராலும் பதினைந்து தினங்களும் வழிபாடு செய்ய இயலாது. எனவேதான் குறைந்தபட்சமாக மகாளய அமாவாசை நாளன்றாவது முன்னோர் வழிபாடு செய்வது அவசியம் என்று சொல்லியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகாளய அமாவாசை வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் அமாவாசை திதி ஆரம்பமாகும் நேரம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு பதினைந்து மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்று இருபது மணிக்கு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.